முடிஞ்சிச்சு. நம்ம வீட்டில் உட்காந்துட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வீடு, நம்ம வீட்டில் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூமு, கிச்சன் ரூமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரி மக்களே, நம்ம அடுத்த பாயிண்ட் போவோம். இப்போ நிறைய பேர் வந்து சில இடமாக உட்காந்து இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்காங்க. அந்த வண்டியை கூட நிறுத்தாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது 10 பேர் போகிறாங்க. பழமா பழம் பாருங்க, நம்ம ரெண்டு சேட்டைகள்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அவங்க போயிட்டாங்கன்னு பார்க்க விட்டுட்டு வண்டி ஓவர் ஸ்பீடு முடிச்சுக்க ரொம்ப ஸ்பீடில் வராங்க. இப்போ மெயின் ரோட்லலாம் அந்த கண்டிஷன் போயிட்டுருக்கு. மெயின் ரோட்டில் பொறுத்த வரைக்கும் அங்கே நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சில பேர் பண்ணுறாங்க. ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்க, தப்புகள் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு போகிறாங்க. அவங்க போயிட்டாங்கன்னு பார்க்க நிறுத்தி தான் போகணும். நிறுத்தாமல் ஓவர் ஸ்பீடில் வந்துட்டு இருக்காங்க. இது நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். நம்ம வன்மையாக கண்டிக்கிற மக்களை. இது வந்து இந்த மாதிரி இது நடக்கக்கூடாது. அது வந்து என்னோடய கருத்துக்கள் நான் சொல்லிட்டேன். நான் என் முன்னாடி நடந்தது அது இனிமேல் நடக்காமல் அதை நம்ம கண்டிக்கணும். இப்போ பொதுமக்கள் போகிறாங்க, ஒரு 10 பேர் இருக்காங்க. அவங்க போயிட்டாங்கன்னா இந்த வண்டி நிறுத்தணும். ஓவர் ஸ்பீடில் வராங்க. அவங்க பாட்டுக்கு இடிக்கிற மாதிரி வராங்க, அவங்களே தூக்குற மாதிரி வராங்க. அப்புறமா நாம் என்ன பண்ணோம், வண்டியை நிறுத்து, கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, அவங்கள்ட்ட ஒரு ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு தென்னாவட்டா பேசணும். என்ன வண்டி ஓட்டிகிட்டு இருக்க, அவங்க போயிட்டுருக்காங்க, ஒன்றும் வண்டியை அங்கே ரெண்டில் ஏதோ ஒரு ஐடியா போனால் போயிட்டு போயிட்டு நாட்டில் ஜனதா குறையுதுன்னா சரி கீழே போய்ட்டு நான் உன்னை ஏற்றி பார்க்குறேன், ஜனதா குறைஞ்சிரும் போடா, உயிர் போனால் மறுபடியும் உயிர் போனால் கிடைக்குமாடா, அந்த உசுருக்கு கொடுப்பியாடா நீ, அந்த குடும்பத்துக்கு பதில் சொல்லுவியாடா, கரெக்டாக ஒருத்தர் அப்படின்னு வண்டி எடுங்க கிளம்பு, ஓலை உரிச்சு கொடு அப்படின்னு. அதுதான் ஓட்டுவேன், என்ன பண்ணுவேன், வண்டி இருக்காது, ஓனர் யார், ஓனர் போட்டு சொல்லி இப்படி என்ன சொன்னால் திரும்ப ஓனர்கிட்ட ஏன் முன்னாடி சொல்கிறாங்க.
கரெக்டாக பேசு. செவுரு மேலே ரெண்டு அப்பு வச்சு கரெக்டாக பேசு. என்ன 10 பேர் மக்கள் போகிறாங்க, அவங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்க மாட்டேங்குது. உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போறியா? ரோடு எல்லாத்துக்கும் பொதுவு, உனக்கு சொந்தமாக இல்லை, எல்லாத்துக்குமே சேர்ந்தது தான், எல்லாத்துக்குமே சேர்ந்த ரோடு சரிதா? எல்லாத்துக்குமே சமம். ஆனால் அந்த ரோட்டில் எப்படி ஓட்டணுன்றது தெரிஞ்சு எனக்கும் பேச தெரியுதா? உன்னோட நினச்சோன்னா நேரம் அப்பி ரொம்ப அடின்னு அடிக்குது, ரொம்ப நேரம் ஆகாது. ரொம்ப சாதாரணமாக தான் அடித்தேன் சரிதா? வேகமாக அடிச்சேன்னா கர்ணம் போயிட்டு ஒழுங்காக பார்த்து ஓட்டியா? காட்டுறேன். நான் அடிச்சிருக்கியா? அத்தான் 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 இவ்வளோ பேசுகிறியா அப்படின்னு. அது வாடை வருது மக்களே. ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே வண்டி ஓட்டுறாங்கன்னா அப்புறம் எப்படி பொழப்பு, எப்படி எப்படி போயிட்டு இருக்குவோம்? இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். ஆனால் ஒன்று, இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அது கவர்மெண்ட்டு தான் தடுக்கும். அவங்களே அசால்ட்டாக இருக்காங்க. உசுரை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை? ஒரு கவலையும் இல்லை. சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே செய்வோம். உங்களை என்பது நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி கண்டிப்பாக 2006 கண்டிப்பாக பிடிப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். சரி பாருங்க.